வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ராகுல் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு ஏறக்குறைய முடிவான மாதிரி உத்தவ் தாக்கரே ஒன்று ஏற்கனவே சொன்னார். அதை உறுதிப்படுத்தும் விதமாக மம்தா வந்து நாங்கள் வந்து வந்தோம்னா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு ரெண்டாவது ஸ்டெப் இறங்கி வந்தாங்க. மூன்றாவது ஸ்டெப் கெஜ்ரிவாலுடைய பேச்சு. இன்றைக்கி பிரதமர் வேட்பாளராக நீங்கள் இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு வெறும் 22 தொகுதியில் தான் நாங்கள் நிற்கிறோம், எங்களோட பெரிய கட்சி இருக்குது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். இதையெல்லாம் வைத்து இன்றைக்கி வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இந்த இன்ஸ்டாகிராமுடைய ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிலெல்லாம் பெருவலாக பேசப்படக்கூடிய விஷயம் ராகுலை வந்து எல்லாரும் முன்னிறுத்துறாங்க அப்படின்ட்டு. சரியோ தப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பெரிய கட்சியாக தான் அவங்க தான் வருவாங்க. ஆனால் ராகுல் வருவாரா அப்படின்னு பெரிய குழப்பங்கள் இருக்கும்போது ராகுல் காந்தி இதை இன்னும் மறுக்கலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லலை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடைமுறையை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கார் ராகுல்னு சொல்லலாம். இந்த பதிவை நம்ம போடுறதுக்கு காரணமே இதை நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா போன தடவை பழசில் ராகுல் பண்ண தவறு என்ன, இப்போ பண்ண சரியான மூவ் என்னங்கிறத பார்க்கலாம். தொடர்ச்சியாக இன்னைக்கு கெஜ்ரிவால், மம்தா, உத்தவ் எல்லாருமே ஒருமனதாக ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறதுக்கு காரணமே அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். மேலே வந்து மோடி போக போகிறாரு, அடுத்து வந்து congress கவர்மெண்ட் தான் வரப்போகுது. இயற்கையிலே congress தான் வர முடியும், ஏன்னா இருக்கக்கூடிய அவங்க தானே அதிகம். அப்போ இப்போவே என்ன பண்ணுறாங்க, துண்டு போடுறதுங்கிற மாதிரி இப்போவே ஒரு அரசியல் புரசலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அம்பானி அதானி ஆட்களே இன்றைக்கி வந்து கார்கே அவர்களை சந்திச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய உயர் அமைப்பான அந்த துப்பறியும் அதில் இருக்கக்கூடிய 2 பேர் கடந்த போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராகுலை பார்த்துருக்காங்க. இடியில் இருக்கவங்க பார்த்துருக்காங்க கெஜ்ரிவாலை. இது பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இதுக்கு நடுவில் வந்து அப்பப்போ வந்து நம்ம பிஜேபி ஆஃபீஸில் கரண்ட்டில் அந்த எலக்ட்ரிக் ஷாக் ஆகி அது வந்து சிலது எரிஞ்சு போச்சு, கரெக்டாக சவுத் பிளாக்கில் கொஞ்சம் எரியுது, ஐடி ஆஃபீஸில் எரியுது. இதெல்லாம் வச்சு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லோரும் சொல்கிற மாதிரி அடுத்து இடி ஆஃபீஸில் ஏதாவது எரிஞ்சாலும் எரியுங்க, அந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல தோணுது. மேலே மோடி வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு கிளைமேட் உருவாயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டமாக போன தடவை congress பண்ண தவறு என்ன, ராகுல் காந்தி வந்து இல்லைன்னா நான் வந்து தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரே இல்லாமல் congress ரொம்ப நாள் இருந்தது. அப்போ வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன, என்னங்க அவர் தோத்தவொன்னு பயந்துட்டு இருக்காரு, ஒரு தலைவர்னா முன்னாடி நிற்கணுங்க அப்படி தான் சொன்னாங்க. நம்மளே சொன்னோம் என்னங்க இப்படி பண்ணுறாரு. அதே மாதிரி போன தடவை அந்த குஜராத் உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் நடக்கும்போது பிரச்சாரத்துக்கு அவர் போகல, நியாய யாத்திரையில் இருந்தார், பிரச்சாரத்துக்கே போகல. இது அப்பவே விவாதிக்கப்பட்டது, சரியா தப்பா நிறைய விவாதிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து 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 முதல்ல வந்து ராகுலை பற்றி மக்களுடைய மதிப்பீடு, இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொலைக்காட்சிகள் இந்தியா முழுக்க ராகுல் காந்தி என்ன இருந்தாலும் மோடி அளவுக்கு வரல அப்படிங்கிறாங்க. நம்மளும் சொல்கிறோம் மோடி அவருக்கு யாராலையும் வர முடியாது. ஏன்னா மோடி வந்து நான் தான் கடவுளுங்கிற மாதிரி பேசுகிறார். ராகுல் காந்தியெல்லாம் அப்படி பேச முடியாது. ராகுல் ஏன்னா இவர் வந்து நம்ம மோடி வந்து முதல் நாள் முஸ்லீமை திட்டுவார், அடுத்த நாள் சரிம்பார். அது எப்படி ராகுல் காந்தி பேச முடியாது? மோடி மாதிரி யாருமே வர முடியாதுங்க. அது அவங்க அது வந்து இன்னொன்று எல்லாரும் சொல்கிற மாதிரி மோடி அவர்களுடைய புகழ் அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், ஒருத்தருடைய பிம்பம் அப்படிங்கிறது தானே அது வரணுங்க. கட்டமைக்கப்பட்ட பிம்பம் இருக்குல்ல, எப்பயுமே உடையும். மோடி அவர்களது கட்டமைக்கப்பட்ட பிம்பம். நீங்கள் நினைக்கிற மாதிரி மோடி மோடி மோடின்னு மக்கள் பெரும்பாலும் ஆதரவாக இருந்தார்னா அவர் வந்து ஓட்டு கேட்கவே போவானமே, பெரிய லெவலில் ஜெயிக்கணுமே. மோடிக்கு 60 தான், congress உக்கு 20 அப்படின்னா எப்படி மோடி வந்து தோப்பார்? நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் மோடி 60 இல்லைங்க, நீங்கள் வெளியே எழுதி வச்சுக்கோங்க, மோடி 20, ராகுல் காந்தி தான் 60. இது தமிழ்நாட்டில் மட்டுங்கிறாங்க, நம்ம அப்படி நினைக்கிற இந்திய அளவுக்கு பொருந்தும். இதை வந்து சில பேர் வந்து நிறைய பேர் விவாதிக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாருன்னா, பிரசாந்த் கிஷோர் பணம் வாங்கிட்டு பேசுகிறவர், அவர் சொல்கிறது எப்படி நாங்கள் நம்ப முடியும்? அவர் என்ன மக்களுடைய மனசை அப்படியே அறிஞ்சவரா? கரெக்டாக எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சிக்காக வேலை செய்யக்கூடியவரை எப்படி நம்புறது? 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் என்ன நடந்தது? அவருக்கு அதாவது ஹரியானாவில் பிஜேபி வருமா, டெல்லியில் பிஜேபி வருமா? ஏங்க ஹரியானாவில் பிஜேபி வராதுன்னு பிஜேபிக்காரனுக்கே தெரியுமே, இவர் யார் சொல்கிறது? அழகாக தெரியுது. உண்மையிலே சொல்கிறது என்னன்னா மோடிக்கிட்ட பெட்டி வாங்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். அப்படி தான் சொல்ல முடியும். ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட பெட்டி வாங்கினார், அவர்கிட்டயும் வாங்கினார். யோக்கியர் இன்னொன்றுங்க, அவர் ஒரு எப்படி சொல்கிறது, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் என்னமோ சொல்கிறாங்க, பிஸ்னஸ் மேன். அவர் கட்சியில் போய் பண்ணுவார், அந்த கட்சிக்காக வேலை பார்ப்பார், மக்களுடைய மனங்களை மாற்றுவார். மக்களுடைய மனத்தை எப்படி மாற்ற முடியும் நமக்கு தெரியல. நல்லது பண்ணால் மக்கள் ஓட்டு போடுவாங்க, கெட்டது பண்ணால் புறக்கணிப்பாங்க. இது எப்படி மக்களுடைய மனத்தை மாற்றுறதுங்கிறது அது வந்து சரியான அணுகுமுறையாக இல்லை. ஒன்று. இன்னும் குறிப்பாக சொன்னால் ராகுல் காந்தியோட இப்போ கொஞ்ச நாளாக அவருடைய ஸ்ட்ரக்சர், முதல்ல இருந்த ராகுல் காந்தி நியாய யாத்திரை என்னைக்கு போனாரோ அன்னைக்கே இந்தியா முழுக்க ஒரு பெரிய அலை உருவாச்சு. அதில் மாற்று கருத்தே இல்லை. தெலுங்கானா தெலுங்கானால அதான் ஜெயிச்சாங்க. இப்போ கர்நாடகா ஜெயிக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்ன? ராகுல் காந்திங்கிற மனிதனுடைய தனிப்பட்ட உழைப்பு. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ராகுல், பிரியங்கா, சோனியா அவர்கள் இந்த வயசுல வீடியோ போடுறாங்க. நீங்கள் ஒரு ஆள் மேலே தேவையில்லாமல் வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்கன்னு சொல்லி தான் சோனியா காந்தி 2014 ஜெயிச்சாங்க. இப்போ அதே மாதிரி சொல்கிறீங்க, ஒரு குடும்பங்கிறீங்க, நேருக்கு ஒன்றும் தெரியாது, இந்திரா காந்திக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தியோடைய சமீபத்திய பேச்செல்லாம் இப்போ என்ன நம்ம ஒரு ஆய்வு சொல்கிறாங்க, ராகுல் காந்தியோடைய பேச்சை பாருங்க, அங்கே வர கூட்டத்தோடைய எழுச்சி பாருங்க, ஐயா மோடியோடைய கூட்டத்தை பாருங்க, பிரியங்காவுடைய கூட்டத்தை பாருங்க, கார்கேவோட கூட்டத்தை, உத்தவ் தாக்கரேயோட கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். அதே மாதிரி நம்ம ராகுல் காந்தியும் அகிலேஷும் அகமதாபாத்தில் இப்போ கூட்டம், இப்படி ஒரு கூட்டத்தை அகமதாபாத்தில் சமீபத்தில் யாருமே பார்த்ததில்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா அமித்ஷாவுடைய ரோட் ஷோ டெல்லியில் காற்று வாங்குது. எல்லாரும் அந்த வீடியோவை போட்டு என்னங்க இது தமிழ்நாடா ஆந்திராவா, யாருமே இல்லைன்னா எங்க இது டெல்லிங்க, என்ன ஏங்க மக்கள்லாம் எங்கெங்க போனாங்க? டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸ் அதுல ஏங்க இல்லைங்க, அது விஷ்ணுவர்த்தன் கட்சி விட்டு போயிட்டார், அவர் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் பார்த்துட்டு போயிட்டார்.
பிஜேபிக்கு யார் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் கிரவுண்டில் வேலையே செய்ய மாட்டாங்க. அவ்வளோ உட்கட்சியில் பிரச்சனை. சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணுக்கு சீட்டு கொடுத்து அங்கே யாருக்கும் பிடிக்க மாட்டேது. 1008 விஷயம் ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் திமுக அதிமுக ஒன்றா சேர்ந்தா இங்கே பிஜேபி என்ன நிலைமை வரும், அதே மாதிரி அங்கே ஆம் ஆத்மியும் congress ஒன்று சேர்ந்து அடி அடி அடிக்கிறாங்க. அதுவும் கெஜ்ரிவாலுக்கு உள்ள தூக்கி போட்டோம் இன்னும் பேர் ஆயிடுச்சு. இன்றைக்கும் சொல்கிறோம், மின்சாரத்துலேருந்து எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்த கெஜ்ரிவால் தப்பு பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது டெல்லி மக்கள் நினைக்கல. அதனால தான் மோடி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் இன்னும் திணறுது. அவரை ஒன்றும் பண்ண முடியல, என்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வலிமை. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக போகிறது, ராகுல் காந்தி அதோட எளிமையாக எல்லா இடத்துக்கும் போகிறது, இதெல்லாம் பார்க்கக்கூடிய வைரல் ஆகிட்டு இருந்த வீடியோலாம். ராகுல் காந்தி ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறாரு, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஷேவ் பண்ணிட்டு ஒரு கடையில் போய் ஷேவ் பண்ணுறது பெரிய இதாக போச்சு, வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ராகுல் காந்தி பிரதமர் அப்படிங்கிறது இந்த கோஷம் இப்போ ஒலிக்கிறது congress க்கு மட்டுமல்ல, எல்லா அதாவது பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு த்ரெட்டனிங்காக தான் இது. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தல் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தேர்தல் 14 மேனகா காந்திக்கு பிரச்சனை. அதாவது வரக்கூடிய 14 தொகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் அந்த அளவுக்கு பிரச்சனை. இன்னைக்கு சமாஜ்வாதி கட்சியும் ராகுல் காந்தி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அங்கே நிலவரம் என்ன, இதில் நம்ம பீகாரில் நிலவரம் என்ன, பீகாரில் சொந்த கட்சி நிதிஷ்குமார் கட்சிக்காரங்களே வேலை செய்யலை. நம்ம இவர் பரஸ் பாஸ்வான் அவர் வந்து இவருக்கு எதிராக இருக்கார். அதாவது இந்தியா முழுக்க ஒரு பிம்பத்தை கட்டமைத்துட்டு இன்னைக்கு எப்படி இருக்குது மோடினா, ஏதோ ஒன்று பண்ணணும். அதில் இன்னொன்று மோடி ஆதரவாளர்கள் இப்போ ஒன்று புதுசாக ஒன்று சொல்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க மோடி அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சான், எப்படி அவர் ஜெயிப்பாருன்னு தெரிஞ்சு போச்சான், ஜெயிப்பான்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நடக்கிற சீட்டே நமக்கு தேவையில்லை, அதனால் நம்ம தான் கடவுள்னு சொல்லுவோம், நம்ம அடுத்து நம்ம ஆட்சி வந்தால் நம்ம தான் கடவுள், எல்லா ஊருக்கும் கோயில் கட்டுவோம், எல்லா ஊருக்கும் பூஜை பண்ணி மோடியை கடவுள் ஆக்கி விடுவோம். அதனால மோடி இப்போவே அவர் விட்ட போகிறார். அவருக்கு தெரியாமல் இல்லைங்க, தெரியாமலாம் அவர் சொல்லலை, தெரிஞ்சு தான் சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து என்னென்னா, ஒரு எப்பயுமே ஒரு பொய்யை வந்து மறுபடி மறுபடி சொல்கிறதுனால உண்மையாகிற மாதிரி இப்போவும் ஜிகேல் வந்து, ஏன்னா அவங்களுடைய அதிகாரம் இருக்குது. இன்றைக்கும் எல்லா தொலைக்காட்சியும் ஒன்றும் இல்லை, பத்திரிகையாளர் கூட்டமைப்பு வெளியிட்ட தகவல் என்ன சொல்கிறாங்க, ஜி வந்து எப்படி 253 வருவார் அப்படிங்கிறாங்க. எப்படி 250 வர முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு நடைப்பயணம், அதுக்கு வரக்கூடிய வரவேற்பு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு வரக்கூடிய வரவேற்பு, ஒவ்வொருத்தரை பார்த்து அவர் பேசுகிற விதம், இதெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்களுடைய ஆதிக்கம் பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அந்த ராகுல் காந்தி ஒவ்வொரு நடைப்பயணம் போகிறாருல, அதுக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கூட்டம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதாவது தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வந்து ஒரு, அதாவது உச்சநீதிமன்றம் வெளுத்து வாங்குது, இதில் வந்து அவங்க அம்பலப்பட்டு போயிட்டாங்க. எல்லா விஷயத்திலும் அம்பலப்பட்டு இன்னைக்கு என்ன பேச, இவ என்ன மேட்டர் பேசுவாங்க சொல்லுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பிரசாந்த் கிஷோர் வந்து இன்னமும் வந்து பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன, வலுவான காரணம் என்ன, என்ன சொல்றாரு, மோடிக்கான இமேஜ் கூடி இருக்குன்னாரு. மோடிக்கான இமேஜ் கூடுற மாதிரி தரவுகளே இல்லையே. இல்லாத ஒன்றை இருக்கிறதா தொடர்ந்து சொல்றதோட விளைவு என்னன்னா, டெக்னிக்கலாக இவங்க வந்து யூடியூப்பு ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியல, எல்லாத்தையும் அவங்க கிளம்பி இன்னொன்று பிஜேபி திட்டினா தான் நிறைய வியூஸ் போகுது. அதனால தமிழ்நாட்டில் நிறைய வியூஸ் போகும், ரைட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா யூபி கீபி எல்லாத்துலேயுமே முதல்ல ஜீக்களுடைய ஆதிக்கம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, பொழந்து கட்டுறாங்க எல்லாம். அதை வந்து மோடி அவருடைய பல பொய்கள், மோடி நேற்று என்ன பேசினார், இன்று என்ன பேசினார், அமித்ஷா ரோடுக்கு கூட்டம் இல்லை, அவரை ஓட ஓட விரட்டினாங்க. குஜராத் இதில் நம்ம ஹரியானாவில் வந்து விரட்டிய மக்கள், இந்த பக்கம் பார்த்தா குஜராத்தில் ஓடிய வேட்பாளர்கள், வர நியூஸ்லாம் அப்படி தானே வருது. இவர்களுக்கு எங்கே செல்வாக்கு? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒன்றே ஒன்று தான், ராகுல் காந்தி அவர்களுக்கான இமேஜ். நீங்கள் அந்த தேர்தல் நடக்கும்போது அந்த பிரசாந்த் கிஷோர் பேசுகிற இதுலேயே அந்த கரண் தப்பார் சொல்கிறாரு, இந்தியாவில் நீங்கள் தேர்தல் முதல்ல ஆரம்பிக்கும் போது மோடியின் கேரண்டின்னு ஆரம்பிச்சாங்கல்ல, அடுத்து என் டோன் மாறுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த மோடியின் கேரண்டியில் எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாம், அது குறிப்பாக congress பிரியங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. வேற வேற விஷயத்தில் இழுக்கிறாரு. திடீர்னு பார்த்தா மோடிக்கு 75 வயசு ஆயிடுச்சுன்னு ஒன்று கெஜ்ரிவால் சொன்ன உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு அமித்ஷா. அதை பேசுறதுக்கே ஒரு என்னங்க என்னங்க. இந்த பக்கம் பார்த்தா ப சிதம்பரம் அமித்ஷா ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாருன்னு ஒன்று, மோடிக்கு அமித்ஷாக்குமே ஒரு சண்டை, இந்த பக்கம் யோகிக்கும் மோடிக்கு சண்டை. எல்லா விதமான அம்சங்களையும் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெரேட்டிவை இப்பவும் செட் பண்ண பிஜேபி இருக்குது. அதனுடைய ஆள் தான் பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் எப்படி பிஜேபி மேல் நிறுத்தணும்னு என்னமோ பாடுபடுறார். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். ஒருத்தர் அவர் வந்து அவர் சொல்றதாக வேத வாக்காக, இந்தியாவுக்கு வேத வாக்காக ஆகாது ஒன்று. இன்னொன்று, யாரை விட்டுருங்க, மம்தா பானர்ஜிக்கும் கெஜ்ரிவாலுக்கும் தெரியாதா? இல்லைங்க, நாங்கள்லாம் வந்து இப்போல்லாம் பிரதமர் வேட்பாளர்லாம் யாருன்னு முடிவு பண்ண முடியாது, ஏன் நானே கூட நிற்பேன்னு கூட சொல்லலாம். அந்த வார்த்தையை கடந்த காலத்தில் இவங்கெல்லாம் சொன்னவங்க தான். ஏன் சொல்லல அந்த வார்த்தையை? ஒன்று வேணாம். ஏன் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி மம்தா பானர்ஜி வந்து நான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பேன் ஏன் சொன்னீங்க? இந்தியா கூட்டணி வேணாம் தான் நீங்கள் போனீங்க, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு ஏன் சொன்னீங்க? அப்போ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு மம்தா பானர்ஜிலேருந்து எல்லாத்துக்கும் இனிமேல் வேலைக்கு ஆகாது, சரியோ தப்போ ஒத்துக்கணும். அதனால் இப்போ ஒரு பிட்டை போட்டு வைப்போன்னு போட்டு வைக்கிறாங்க. இது congress உக்கு ஒரு நல்லதுதான். ராகுலின் அந்த கொடி உயர பறக்கிறது எழுதி வச்சுக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த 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 எலெக்ஷன் மோடிக்கு மட்டுமல்ல, ஆனால் உண்மையிலே பிஜேபிக்கு நல்லது. மோடி வர்றது பிஜேபிக்கு நல்லது, ஆர்எஸ்எஸ்க்கு நல்லதுன்னு நமக்கு தெரிஞ்சுட்டேன். நமக்கு என்னன்னா ஆர்எஸ்எஸ் என்றைக்கும் தனி மனித வழிபாடு பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி மோடி அவதாரம்ங்கிறாரு. ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படியும் நம்ம ஆட்சிக்கு வந்துடணும். அவங்களோட நோக்கம் ஆட்சிக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இந்த ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டா இந்து ராஷ்டிராவை நிலைநிறுத்திடலாம், அப்புறம் மோடியை தூக்கிடலாங்கிறது அவங்க எண்ணம். மோடி என்ன நினைக்கிறாரு, மெஜாரிட்டி வந்துட்டா நம்மளை தூக்க முடியாதுன்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. மோடியை ஆர்எஸ்எஸ்க்கும் இடையான சண்டை எதிர்கட்சிக்கு நல்லது. எப்பயுமே அதிகாரம் அதிகமாக குவிய குவிய சண்டை வரும். அந்த சண்டை வந்துருச்சு, எழுதி வச்சுக்கோங்க. மோடி வீட்டுக்கு போக போறாரு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.